Siragadikka Aasaiயில ஒன்று சேர்ந்த முத்துவும் அருணும் அடுத்த பிரச்சனை விஜயாவுக்கு தானா? ரோகிணியினுடைய plan என்ன? இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலினுடைய BTS update குறித்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நடிகர் வெற்றி வசந்த் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அருணோட கேரக்டரில் நடிக்கிற நடிகரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதோட ஒரு சில விஷயங்களையுமே குறிப்பிட்டு அதில் அவர் பேசியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் இந்த சீரியலில் இனி அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சீதாண்ட அருணோட காதலுக்கு முத்து மட்டும் எதிரியாக இருக்கிறாரு. அருண் நல்லவன் இல்லை, அவன் ஈகோ பிடிச்சவன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்திலிருந்தே முத்து இந்த கல்யாணத்துக்கு எதிர்ப்பு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் சீதா நான் அருணை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்கிறாங்க. அதே போல் சீதாவோட காதலுக்கு மீனாவும் சத்யாவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அருணுக்கும் சீதாவுக்கும் முத்துவை எதிர்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. இதுக்கிடையில நேற்று எபிசோடில் முத்துவும் அருணும் சேர்ந்து ஒரு பெண்ணை காப்பாற்றி அவங்கள மிரட்டின அந்த திருடனை பிடிச்சிருந்தாங்க. ஆனால் அருண் ஏதோ தானே சாதிச்சதல் போல ஓவராக பில்டப் பண்ணி இப்போ அவருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் பிரச்சனை வந்திருக்குது. நான் தான் அந்த திருடனை தனியாக பிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசினதுனால அவருக்கு இப்போ பதவி உயர்வுக்கு இன்ஸ்பெக்டர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்படியான நிலையில் முத்து அந்த பெண்கிட்ட பேசி அந்த பெண்ணு முத்துவுக்கு ஒரு தங்கச் சங்கிலியுமே பரிசாக கொடுத்துருக்குறாங்க. இதனால் போலீஸ் ஆஃபீஸர் அருணுக்கு கால் பண்ணி அருணை மிரட்டி இருக்கிறாங்க. ஸோ இந்த சீரியல் இப்படி கதை பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிற நிலையில தான் சீரியலில் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிற அருணும் முத்துவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸை இந்த சீரியலில் முத்து கேரக்டரில் நடிச்சிக்கிட்டு இருக்கிற நடிகர் வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஃபோட்டோஸ் எடுத்து சில வாரங்கள் ஆயிடுச்சான். இதை போஸ்ட் போடாமல் தான் இருந்தேன். ஆனால் இப்போது அந்த காட்சிகள் எல்லாமே டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அதை நான் போஸ்ட் போடுறேன், மன்னிச்சுக்கோ நண்பா, இந்த மாதிரி வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா சீரியலில் தான் எலியும் பூனையுமா இருப்பாங்க. பட் அதாவது அருண் வர்சஸ் முத்து அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே கோபமாக இருக்கிற ஃபோட்டோஸையும் அந்த அருண் அவர்களினுடைய உண்மையான பெயர் வர்சஸ் நம்ம முத்துவோட உண்மையான பெயர் வெற்றி வசந்த், ஸோ இதை டேக் பண்ணி அவங்க சந்தோஷமாக இருக்க ஃபோட்டோஸையுமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியிலேருந்தே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.